வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சின்ன விஷயம், மனிதன் மிருகத்திலிருந்து தான் வந்தவன். மிருக புத்தி இருக்கத்தான் செய்யும். அதுதான் கருமைய பதிவு இருக்கும். ஆழமாக சொல்லப்போனால் கருமையத்தில் நாம் இன்னும் மிருகமாக தான் இருக்கோம். நம்மளை யாருன்னா எதுனா தப்பு பண்ணிட்டா, நம்மளுக்கு எதுனா தப்பு பண்ணிட்டா என்ன சொல்கிறோம் வார்த்தை? டேய் வேணாம், இன்னொரு முறை இந்த மாதிரி செய்தேன்னா நான் என்னவா இருக்க மாட்டேன், மனுஷனாகவே இருக்க மாட்டேன். இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம் இல்லையா? ஏன்? ஏன்னா நம்ம மனுஷனா வந்ததுக்கு முன்னாடி என்ன பிறவின்னா மிருக பிறவி. இந்த கருமைய பதிவில் இருக்கிற அந்த பதிவினங்களை நீ அழிக்காம நீ ஞானிலாம் ஆக முடியாது. ஆணவம் 10 தலை ராவண மாதிரி எந்த ரூபத்தில் வேணாலும் வரும். அன்பா வரும், கருணையா வரும், தயவா வரும், பணிவா வரும், எதிர்பார்ப்பா வரும், ஈகோவா வரும், குற்ற உணர்ச்சியாக வரும், காழ்ப்புணர்ச்சியாக வரும், நல்ல விதமாக கூட வரும். நான் நல்லவனாக காட்டிக்கிறது கூட ஆணவம் தான், நான் பொறுக்கி காட்டிக்கிறது கூட ஆணவம் தான். ஸோ ஆணவத்தை கூர்ந்து கவனிக்கணும். அப்போ என்ன வேணும்? விழிப்புணர்வு வேணும். விழிப்புணர்வு எப்போ வரும்? தியானம் செய்ய செய்ய தான் வரும். தொடர்ந்து ஒரு 48 நாள் ஒரு குரு முன் அமர்ந்து நாம் செய்யும் செயல் சரியா இல்லையான்னு குரு பார்வையில் தெரிஞ்சு ஒரு 48 நாள் குருவிடம் வந்து பயிற்சி எடுத்துக்கொண்டால் நிச்சயம் அப்போ கூட ஆணவம் இல்லாமல் இருக்காது, இருக்கும். அது தேவைப்படாமல் போயிடும். அது என்ன பண்ணும்? தேவைப்படாது போயிடும். என்னவோ பேசின்னு போ, நான் உடல் அல்ல, நான் மனசும் அல்ல, நான் ஆன்மா, அதை நான் உணர்ந்துட்டேன். நீ என்ன கர்மத்தை வேணா பேசின்னு போ, எனக்கு என்ன வந்தது? ஒரு சிலர் பேசுவாங்க, ரொம்ப நக்கலாக இருக்கும், ரொம்ப தெனாவட்டலாக இருக்கும். அதை வந்து கேட்குற ஆள் வந்து ஒரு ஞான நிலையில் இருந்தாருன்னா சும்மா அதை கேரே பண்ண மாட்டார். சிரிச்சிங்கன்னா என்ன பண்ணுவார்? அது மோன நிலை, அது ஞான நிலை. அதுக்கெல்லாம் பதில் கொடுத்துன்னு இருக்க மாட்டார். அதே டைமில் எந்த உயிரையும் அவர் என்ன பண்ண மாட்டார்? வஞ்சிக்க மாட்டார். எந்த ஆத்மாவையும் அவர் என்ன பண்ணுவார்?
கொல்ல மாட்டார். எந்த உயிருக்கும் தீங்கு விளைவிக்க மாட்டார். எந்த ஆத்மாவையும் விட்டு வைக்க மாட்டார். அந்த அத்தனை ஆத்மாவையும், அது தானியமாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, மிருகமாக இருந்தாலும் சரி, எறும்பாக கூட இருக்கட்டும், தீங்கு செய்ய மாட்டார். ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. மகாவீர் வாழ்ந்த காலத்தில் பாலைவனத்தில் நடந்து போகிறப்போ இப்படி இருக்கிற முள் படுத்துக்குமா. அவர் தலை மேலே வெயில் படாமல் இருக்கிறதுக்காக மேகங்கள் வந்து கொடையா அவர் மேலேயே வரும். இது ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யவே மாட்டார். அதுக்காக தான் மகாவீர் வந்து மிக பிரபலமானார் அந்த காலத்தில். ஆகையால் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா கலியுகத்தில் வள்ளல் பெருமானாரை நீதிபதியே வழக்காடு மன்றத்தில் போய் வள்ளலாருக்கு எதிராக ஒரு நபர் வழக்கு கொடுக்குறப்போ வள்ளலார் பேரை சொல்லி கூப்பிடும்போது, ராமலிங்க அடிகளார் ராமலிங்க அடிகளார் கூப்பிடும்போது வழக்கு கொடுத்தவனே எழுந்து நிற்கிறான், நீதிபதியும் எழுந்து நிற்கிறாரு, எதிர்த்தரப்பு வக்கீலும் எழுந்து நிற்கிறாரு. இந்த கேஸ் தள்ளுபடி செய்யப்பட்டதுன்னு சொல்லிட்டார் நீதிபதி. ஏன்? அவரை பார்த்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக பகைமை மாறி அவருக்கு வணக்கம் சொல்லணும்னு தோணுது. இப்படி வாழணையா, எப்படி வாழணும்? இப்படி வாழணும். ஒருத்தரை பார்த்த உடனே, ஒரு முகத்தை பார்த்தோன்னே, ஐயா என்ன ஒரு தெய்வீகம் ஐயா, என்ன ஒரு அமைதி, என்ன ஒரு அற்புதம், என்ன ஒரு நேர்மை, என்ன ஒரு பணிவு, சூப்பர்ல. உங்களுக்கே தெரியும் யாரை பார்த்தா உங்க மனசு ஏத்துக்குதோ அவங்க எல்லாம் ஞான நிலையில இருக்காங்கய்யா. ரொம்ப சாந்தமா இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அதிர்ந்து பேசாம, வேகமா பேசாம, அமைதியா பேசுறாங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம் அவங்க ஞான நிலையை தொட்டுட்டாங்க. பிறருக்கு உபதேசம் பண்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஒரு விளக்கிலிருந்து இன்னொரு விளக்கு பற்ற வைக்கிறது தான் இது. இதுக்கு எந்த விதமான தயக்கமும் படக்கூடாது. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், தப்பாக இருந்தால் விட்டுருங்க, கரெக்டாக இருந்தால் இதை 4 பேருக்கு சொல்லுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். ஆணவத்தோடவே சாகிறதுக்காக மனித தேகம் எடுக்கலை.
ஆணவம் கரைந்து அற்புதமான மனிதனிலிருந்து மகா மனிதனாக, மாமனிதனாக, ஞானியாக மாறணும். நீ மாறாமல் இங்கே எதுவுமே மாறாது. உனக்குள் மாற்றம் நிகழாமல் உன்னை சுற்றி எந்த மாற்றமும் நடக்காது. இது உண்மை. ஆக நீ தான் மாறணுமே தவிர, ஆனால் உன்னுடைய நினைப்பு எப்படின்னா, அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்னு சொல்லியிருக்க. எல்லாம் சரியாக தான் இருக்கிறான். நீ மாறினா போதும். உன் அகம் பழுத்து நீ மாறிட்டன்னா எல்லாமே மாறிடும். லைஃபே கொண்டாட்டமாக இருக்கையா. இது எல்லா மனிதனுக்கும் சாத்தியம். இது எல்லா மனிதனுக்கும் சாத்தியம். ஒரு மனிதன் சொல்லலை, உலகத்தில் இயற்கையால் படைக்கப்பட்ட அத்தனை மனிதனுக்கும் இந்த ஞானம் சாத்தியமே. நன்றி. வாழ்க வளமுடன்.